யாழ் இளவாலையை பிறப்பிடமாகவும் அம்பனை மற்றும் கொழும்பை வசிப்பிடமாகவும் கொண்ட திருமதி சுதாமதி செல்வநாயகம் அவர்கள் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற வன்னியர் கந்தப்பிள்ளை பொன்னு தம்பதியினரின் பாசமிகு புதல்வியும், காலஞ்சென்ற சி செல்வநாயகம் அவர்களின் ஆசை மனைவியும், கணேசானந்தன், மதிவதனி, குகநாதன் ஆகியோரின் அன்னையும், பராபரன், திவ்யா ஆகியோரின் பாசமிகு சீனியம்மாவும், செல்வநீதன், நவநீதன், கயல், பிரியேஸ், பிரணேஷ், சேயோன், ரோஹித், வருண், அனன்யா, எழில் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலஞ்சென்ற வினாசி தம்பி, ரத்தினம், வள்ளியம்மை, ராணி, நிலாமதி, யோகமதி ஆகியோரின் சகோதரியும் ஆவார். அன்னாரின் இறுதி நிகழ்வுகள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் கல்கிசை மகிந்த மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் நடைபெற்று மதியம் ஒரு மணியளவில் திருவுடல் கல்கிசை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.